யார் சொல்லுவாங்க தானே?
திருப்பதி தான் வந்து வந்துட்டாங்க.
ஆ, திருப்பதி வெங்கடாசலபதி சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
அதான் அதான் திருப்பதி வந்து.
ஏ லட்டு மட்டும் வாங்க தெரியுது, ஏ திருப்பதி வெங்கடாசலபதி சொல்ல மாட்டேங்கிறியா?
ஆ.
அதனால் திருப்பதி வெங்கடாசலபதி அவர் தான் அவர் தான் இவருடைய குலதெய்வம்.
ஆ. ஆ.
அவருக்கு சூரியனுக்கு வந்து நம்பர் ஒன்று சிவபெருமான் குலதெய்வம்.
சரி.
ரெண்டு.
ஆ.
ஹெட் ஆஃபீஸ் அது.
ஆ.
சிவபெருமானை போய் தண்டிட்டு வந்தால் சூரியன் ஓகே ஆயிடுவார்.
ம்.
அதே மாதிரி திருப்பதி வெங்கடாசலபதியை போய் ஐயா எனக்கு கொஞ்சம் கருணை காட்டியா அப்படின்னா சந்திரன் கொஞ்சம் ஆஃப் ஆயிடுவார்.
சரி.
அப்போ சளி அதிகமாக கொடுக்க விட மாட்டார்.
கொடுக்க ஆ.
புரியுங்களா? அதனால ஹெட் ஆஃபீஸையும் போய் பார்க்கணும், இவரையும் பார்க்கணும்
பார்க்கணும்.
சரிம்மா.
அப்படின்னு சொல்லி சித்தர்கள் பாடியிருக்காங்க வானசாஸ்திரத்தில். அப்போ இவருக்கு உண்டான நோய் என்னென்னா சீலை, இருமல், ஆஸ்துமா, அதாவது சிலோத்தம நோயின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது வைத்தியத்தில் சிலோத்தம நோய். சரி, ரைட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு விஷயம் இன்னொன்று சொல்லுவாங்க, மனோக்காரகன் பேர்.
மனுஷன்.
மனோக்காரகன்னா என்ன? என்ன
மனோகாரன்னா
மனோக்காரகன்னா மெண்டல் ஆயிரால சில பேர்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ஆமாங்க.
ஆ, ஒருத்தருக்கு காசு பைத்தியம், ஒருத்தருக்கு காதல் பைத்தியம், ஒருத்தருக்கு மன பைத்தியம், ஒருத்தர் குடும்ப பைத்தியம், இப்படி பல பைத்தியம் இருக்குல்ல.
மனோபதி.
வைத்தியம் இருக்குது, நிறைய இருக்குது, பல முறை இருக்குது.
சாயந்தரம் காசு இல்லைன்னா ட்ரிங்க்ஸ் அடிக்க முடியாமல் அதுக்கு ஒரு பைத்தியம்,
முடியாது. ஆ.
ஆ.
இப்படி பல ரூபத்தில் இருக்குல்ல. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பைத்தியம் இருக்குது.
ஓ அப்படி. ஆ ஆ ஆ சரி சரி.
ஆ ஆமாம், அது மாதிரி இதெல்லாம் செய்யறது யார்?
ஆ.
சந்திரன்.
சந்திர பகவான் தான்.
அடேங்கப்பா.
மனசு நிம்ம ஐயோ எனக்கு நிம்மதியாக கெட்டு போச்சியா அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா?
ஆமாங்க.
ஆ, அதான் அஞ்சாறு பொம்பளை பிள்ளை எப்போ கட்டி கொடுக்குறதுங்க, அது ஒரு நிம்மதி போச்சு.
ஆ.
ஓகே.
கல்யாணமே இன்னும் முடிய மாட்டேங்குதுங்க, அது ஒரு நிம்மதி போச்சு.
போச்சு.
அப்போ நிம்மதி பெத்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்ன படாத பாடு நான் படுறேன்டா அப்படிங்கிற அது ஒரு நிம்மதி போச்சு. அப்போ இதுக்கெல்லாம் மூலகாரணம் யார்? சந்திர பகவான், மனோகாரகன். சரி, உடலும் அவர் தான். ராசியாக வரவர் சந்திரன் தான்.
சந்திரன்.
அதனால் அப்பேற்பட்ட சந்திர பகவான் வந்து பாஞ்சு நாள் தேய்கிறாரு, பாஞ்சு நாள்
ம். ம்.
வேலை வச்சு கொடுக்குறாரு.
வெளிச்சத்தை கொடுக்குறாரு.
ஆமாம்.
அது மாதிரி நம்ம நம்ம பாஞ்சு நாள் தேய்வோம், பாஞ்சு நாள் எந்திரிப்போம் அப்படின்னு சொல்லி சித்தர்களே அன்றைக்கி பாடியிருக்காங்க. அப்பேற்பட்ட அதனுடைய சாராம்சம் தான் நமக்கு. அப்போ இவங்க வந்து இவங்க நோய் என்ன நான் ஏற்கனவே சொல்லிட்டோம்.
ம்.
மனசு மனசு வந்து கெட்டு போகிறது, வேறு ஒன்றும் இல்லை.
கெட்டு போகுது. ம்.
அதே மாதிரி உடல் கெட்டு போயிடுது, இது ரெண்டும் அவருடைய காரணம் தான்.
கெட்டு போகுது.
அப்புறம் மெண்டல் ஆகிறது எல்லாமே இவருடைய லைனில் வர்றது. அப்புறம் வந்து சில பேர் காதல் லவ்லாம் அலையும், அதெல்லாம் தண்ணி இருக்கிறதால தான் லவ் காதலாம் வரும்.
ஆ.
ஆ.
அவர்.
ஏன்னா அங்கே தான் கூலிங்க சந்திரன் இருக்காரு,
ஆ.
ஜாஸ்தி. ஆமாம் ஆமாம்.
புரியுங்களா? அதனால் இந்த மாதிரி வேலைகளை செய்கிறவங்க இவர் தான்.
ஆ.
இவர் தான்.
யாரும் சந்திரன் தான்.
சரி.
அப்போ சந்திரனை வளர்க்கும் போது அங்கே எல்லா வேலையும் நடக்கும்.
எனக்கு.
அப்போ அந்த அதுக்கு தான் அங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஓரமாகவே போகிற நடக்கும்.
ஆ.
காதல் நிலைகள்லாம் தண்ணி ஓரமாக நடக்கும்.
ஆமாம், ஆழியாரில் நிறச்சி கிடக்குறாங்க.
அப்புறம் சினிமா எடுக்க போகிறோம், அந்த தண்ணி வாட்டர் பொருளாக இருக்கு. நம்மளும் அப்படி தானே இப்போ எடுத்துக்கிருக்கான்.
ஆமாம்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அதனால் அப்பேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடியது சந்திர பகவான் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஆ.
இவர் வந்து முத்து,
ஆ.
முத்து.
இவருடைய த இது வந்து உங்கள் நவரத்தில் முத்து.
சரி.
தானியம் வந்து நம்ம சூரியனுக்கு வந்து கோதுமை, ச இவருக்கு வந்து யார் சந்திரனுக்கு வந்து அரிசி, நெல்,
ம். ம்.
நெல்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம.